அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி கூறுகிறோம். நமது உறவுகளை ஒருங்கிணைப்பது, பலப்படுத்துவது இப்போது உள்ள தலைமையை விட்டால் உங்களுக்கு வேறு யாரும் இந்த 1000 2000 3000 2020 2000 முடிஞ்சு அடுத்த 100 வருஷத்துக்கு இல்லை. மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சிலரை வைத்து நடந்து கொண்டு இருந்தது மேல்மட்ட அளவிலே. அதை அடுத்தடுத்த மட்டத்திற்கு கொண்டு சென்று டீப்பாக இறங்கினது தலைவர் வந்ததுக்கு அப்புறம்தான். ஒன்றே ஒன்று தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, தலைவர்களுக்கோ ஒருங்கிணைப்பாளர்களுக்கோ மாவட்ட தலைவர்களுக்கோ இந்த சங்கத்தால் தான் காரியம் சாதிக்கணுங்கிற சூழ்நிலையில் யாருமே இல்லை. எல்லாம் இறங்கி வந்து வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் இன உணர்வு உள்ளவர்கள் தான் வேலை செய்கிறார்கள். சங்க தலைவருக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதுபோல் கோயில்பட்டி ராஜனுக்கு இருக்கிறது, தாந்தோணி ரவிக்கு இருக்கிறது, எல்லாத்துக்குமே இருக்குது. அதை எதுவும் நான் குறை சொல்லலை. நமது மாவட்ட இந்த மாநில மாநாடு சிறப்பாக நடந்தால் மட்டுமே நமது ஒற்றுமை, நமது எண்ணிக்கை வெளிப்படுத்தப்படும், நமது சந்ததியருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஒருத்தர் சொன்னார், மாதம் அடிக்கடி திருமண மாலை நடத்தணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே நாராயணசாமி சார்கிட்ட 3 மாதத்துக்கு நடத்துகிறத முதல்ல 2 மாத அளவில் கொண்டு வர சொன்னோம். அதெல்லாம் தலைவர் சிறப்பாக செய்வார். மூணாவது, எந்த ஒரு நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கும் திட்டமிடல் அவசியம். திட்டமிடலுக்கு முன்னாடி கலந்து பேசணும். இப்போ நம்ம கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தணும் இல்லைங்களா? இந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டமும் அவங்கவங்க மாவட்டத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தி நீங்கள் டைப் பண்ணிட்டு கொண்டு வந்துருந்து கொடுத்து ஏற்கனவே கொடுத்துருந்தீங்கன்னா அதில் என்னென்ன நல்ல பாயிண்ட்டுன்னு சொல்லி அந்தந்த மாவட்ட சார்பாக அந்தந்த தலைவர் ஒரு மாவட்டத்துக்கு 3 பேர் பேசணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் நீங்களாம் கலந்தாய்வு நடத்திருக்கீங்களா? மகளிர் அணி தலைவி உள்பட நான் எல்லாத்திட்டையும் ஐடிவி கூட ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். ஒவ்வொரு ஏன்னா 29 மாவட்டத்து 29 கலந்தாய்வில் 27 இடத்துக்கு நாங்கள் போனோம், பேசினாங்க, அவங்க குறையெல்லாம் தலைவர் சொன்னார். எல்லா மாவட்டத்துலையும் முதல்ல நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் கலந்தாய்வு நடத்தணும். இந்த ஆயத்த மாவட்டத்தில் ஒரு சில குறைகளை சொல்கிறவனா கெட்டவனா நினைக்காதீங்க. இடிப்பார் இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமல் தானும் கெடும். சில மாவட்டங்களை பெரும்பான்மையாக உள்ள உறவுகளுக்கு கொடுத்துட்டு சிறுபான்மையோருக்கு பத்திரிக்கை வரலன்னு இருக்குது. அது மாதிரி இருக்காதுங்க. எல்லா மாவட்டங்களும் தயவு செய்து உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் தனியாக கலந்தாய்வு செய்து அவர்கள் கூடுகின்ற யோசனையை ஏற்றுக்கொள்ள யோசனையை டைப் பண்ணி முதல்ல தலைமைக்கு அனுப்புங்க. தலைமை வந்து மாவட்ட வாரியாக அதை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இது பண்ணுறது ஈஸி. அதை நாங்கள் கன்சிடர் பண்ணி எந்தெந்த மாவட்டத்துக்கு ஒரே யோசனை 10 மாவட்டம் சொன்னால் நாங்கள் அதெல்லாம் நீக்கிட்டு ஏதாவது ஒரு மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டு நல்ல யோசனைகளை எடுத்துக்கொள்வோம். ரெண்டாவது, எல்லா மாவட்டத்துலேயும் எல்லாத்துக்கும் கம்யூனிகேஷன் போகணும். இந்த தடவை இடத்த முடிவு பண்ணதுக்கப்புறம் பத்திரிக்கை அடித்த உடனே ஒரு டீமாக போவாங்க. அந்த டீம்காரங்க உள்ளூர் மாவட்டத்தில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்களே பத்திரிக்கை கொடுக்க ஏற்பாடு பண்ணுவாங்க. மூணாவது, உள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளூரில் உள்ள சங்க தலைவர்கள் சங்க நிர்வாகிகளோடு அனுசரித்து போகணும். மத்திய சங்கத்தில் பதவி கொடுத்துருச்சுன்னு சொன்னோன்னா அங்கே லோக்கலில் இருக்க சங்கத்தை அனுசரிக்காமல் தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் உள்ள ஒவ்வொரு உறவும் நமக்கு முக்கியம், நமக்குள்ள ஒற்றுமை முக்கியம். அதை மாவட்டத்து அளவில் நல்லபடியாக கொண்டு வாங்க. மாநில அளவில் கொண்டு வரத்துக்கு, செயல்படுத்துறதுக்கு, செலவு பண்ணுறதுக்கு தலைவர் இருக்கார். ரெண்டாவது தலைவர்கிட்ட நான் வேண்டிக்கிறது, செயலாளர்கிட்ட வேண்டிக்கிறது, வெறும் வாட்ஸ்அப் கொடுத்துட்டா எல்லாரும் வந்துடுவாங்கங்கிற கான்செப்டில் இருந்து தயவு செஞ்சு வாங்க. இதை நான் குறையாக சொல்லலை, வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே மாதிரி எந்த மாவட்டத்துக்கும் செய்தி தொடர்பாளர்னு ஒருத்தர் வைங்க, அழைப்பாளர்னு ஒருத்தர் வைங்க. அந்த அழைப்பாளர் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களாக இருக்கிற மாதிரி பாருங்கள். திட்டமிடல் மிகச்சரியாக இருந்தால் வெற்றி பாதி அப்பொழுதே உறுதி. டிஓஎஸ் நேற்று சொன்னது தான் நாமளும். திட்டமிடலை தெளிவாக அனைவரிடம் கலந்து செய்யுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ட்ரைனிங் கொடுக்கறதெல்லாம் கொடுங்க, நல்லபடியாக நடக்கணும். உங்கள் எல்லாரோடைய ஒத்துழைப்பு வேண்டிக்கிறோம். எல்லா மாவட்டத்துலேயும் நிறைய பேர் வாங்க, மற்றதெல்லாம் அதுக்கு மற்றவங்க பேசுவாங்க. வந்த அனைவருக்கும் நன்றி. மிகச்சிறப்பாக நடத்தி காட்டிய திண்டுக்கல் மாவட்ட தலைவர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட உறவுகளுக்கும் நன்றி. இதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக துணை ஒருங்கிணைப்பாளர் RS மங்கலம் முத்துச்செட்டி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.